வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா இருபது சென்ட் உள்ள ஒரு சூப்பரான கோகனட் ஃபார்ம் தாங்க. ஒரு அழகான தென்னந்தோட்டம். இந்த பூமியில் தென்னை மரத்துக்கு வயசு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சுலேருந்து இருபது வயசுக்குள்ளே தாங்க. நல்ல காப்புக்குள்ள தென்னந்தோட்டம். சுற்றிலுமே கம்பி வேலி பென்சிங்கோட கட் ரோடு பேஸ் இரநூறு அடி ரோடு பேஸோடு இருக்குது. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி டு பாலக்காடு போகிற ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா கட் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. பூமி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. ரிவர் சைடு லேண்டு தான். நல்ல தண்ணி சௌகரியத்தோடு இருக்குது. இலவச மின்சாரத்தோட ஒரு போர்வெல்லோட ஃபுல் ட்ரிப் லைனோட இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமிக்குள்ளே மாமரம், தென்னை, வாழை அப்படின்னு மூணு விதமாக இருக்குதுங்க. இந்த பூமியில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று வாழையில் ஒரு இன்கம் வருங்க, அப்புறமா தேங்காய் இன்கம்ங்க, இன்னொன்று வந்து கல் இறக்குறாங்க தோட்டத்தில், அதனால் கல் வருமானம் இப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான இன்கம் வந்துட்டு இந்த பூமியில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற இடம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி Tamil Nadu Kerala பார்டரில், அதாவது இந்த பூமியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வெறும் ரெண்டே கிலோமீட்டர் தாங்க. ரெண்டு கிலோமீட்டர் ரீச் ஆனோம்னா தமிழ்நாடு ரீச் ஆயிடலாம். பதினெட்டு கிலோமீட்டர் போனால் பொள்ளாச்சிக்கே போய்க்கலாங்க. Tamil Nadu Kerala பார்ட்ரு. ஆனால் கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டு இங்கிலீஷில் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்டு பக்கா டாக்குமெண்ட்டு. சுற்றி இருக்கவங்க எல்லாமே தமிழ் ஆளுங்க தான். ஸோ லாங்குவேஜ் பிரச்சனை அந்த மாதிரி எதுவும் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தோட்டம்ங்க. லோ பட்ஜெட்டில் சின்ன ஐட்டம் வேணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இந்த பூமி ரொம்ப ஏற்ற பூமிங்க. நல்ல வருமானத்தோட எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல தோட்டமாகவே இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும் வாங்கணும்னு விருப்பம் இருந்திருந்தால் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக கூட்டிகிட்டு போய் காணிச்சு கொடுப்பாங்க. பூமி பிடிச்சதுன்னா அதுக்கப்புறம் டேரெக்டாக ஓனர்கிட்டவே பேசிக்கலாங்க. இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி ஒரு ஏக்கருக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியா மார்க்கெட் ப்ரைஸ் எழுபது லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. அவங்க மார்க்கெட் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. விலை ரொம்ப குறையாதுங்க, ஏதோ ரீசனபிளான ரேட்டு கிடைக்கும். ஸோ பூமி பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டேரெக்டாக நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு முடித்து கொடுக்கலாம். அதே போல் பூமி வாங்க விற்பதற்கு யாருக்கேனும் ஆர்வம் இருந்தால் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு முடித்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.